என் அன்பு பிள்ளையே, இன்று என் வார்த்தை உன்னிடம் வருகிறது. உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட இருக்கிறது. நீ தோல்வி, இருள், ஏமாற்றம் என்று கண்டிருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், அது கடந்தது. நானே உனக்கு ஆசீர்வாதத்திற்கான வாயிலை திறக்கிறேன். உனக்கு தேவை வந்த ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீ நினைத்ததையும் மீறி நான் உனக்கான வழியை திறந்திருக்கிறேன். நீ இதுவரை பார்த்திராத அளவிற்கு வெற்றிகளும் சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையை நிரப்ப தயாராக உள்ளன. உன் குடும்பத்தில் அமைதி இல்லை என்று கலங்காதே. அமைதி பொங்கும் நாள் வந்துவிட்டது. கலங்காதே. என் மீது நம்பிக்கை கொள். நீ என்றும் சந்தோஷத்தில் நிறைந்திருப்பாய். இன்று முதல் உனக்கு தோல்வியே இல்லை. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்.